Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்துட்டு ஃப்ரை தான் பார்த்துருப்பீங்க. நம்ம இன்றைக்கி பள்ளிப்பாளையம் சிக்கன் ஸ்டைலில் ஒரு கிரேவி, சப்பாத்தி, பூரி இல்லை ரைஸு எல்லாத்துக்குமே தொட்டுக்கிற மாதிரி ரொம்ப காரசாரமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறப்போ நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை ட்ரை பண்ணுங்கள். என்னோடய ஸ்டைலில் பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி. ஃபஸ்ட்டு வந்துட்டு 20லேருந்து 25 காஞ்ச மிளகாய், அந்த உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். இது வந்துட்டு அரை கிலோ சிக்கனுக்கு நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். நீங்கள் ரொம்ப ஸ்பைஸியாக வேண்டாம் அப்படின்னா ஒரு 15 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா ட்ரையாக வறுத்துட்டு அரைச்சி தனியாக பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு 20 போல், ஒரு பெரிய சைஸ் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டு அதையும் அரைச்சிக்கோங்க. இந்த பக்கம் மண் சட்டியில் செய்யும்போது டேஸ்ட் கூடுதலாகவே கிடைக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பொடியை போட்டு அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இந்த பொடி, அந்த சின்ன வெங்காய பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா வந்துட்டு பச்சை வாசனை போயிடும் மசாலாவில். அரை கிலோ சிக்கன் கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நைட்டு வந்துட்டு ஒரு 9 மணி போல் பசங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செய்யணுன்ட்டு இதை வாங்கிட்டு வந்து செஞ்சிட்டு இருந்தேன். சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா கெட்டியாக ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுட்டு உப்பு போட்டுக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளான வேலை, சின்ன வெங்காயம் உரிக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் டேஸ்ட் வந்துட்டு அல்டிமேட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு சிக்கனை வந்துட்டு தண்ணி விடுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் போல் அந்த அரைச்ச விழுதோட தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கிட்டேன். இப்போது நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு வேணால் மூடி கூட வச்சுட்டு அந்த பக்கமாக தேங்காய் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். தேங்காய் கூட சோம்பு எதுவுமே சேர்க்காதீங்க. வெறும் தேங்காய் மட்டும் தனியாக கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க, நல்லா நைஸ் பேஸ்ட்டாக. இப்போது சிக்கன் வந்துட்டு தண்ணி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்க வச்சோம் அப்படின்னா நல்லா சுட சுட பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி ரெடி. இதை நீங்கள் ஃப்ரையாக பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தேங்காய் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். நம்ம அரைச்ச மசாலா மட்டும் அரைச்சிட்டு சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதான். வெங்காயம் தக்காளி கட் பண்ணுற வேலைலாம் இல்லை. காஞ்ச மிளகாவும் சின்ன வெங்காயத்தையும் தட்டிட்டு சிக்கனை போட்டு கிளறிட்டு அந்த மசாலாலேயே வேக விட்டு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப காரசாரமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறது அப்படின்னா பார்த்துக்கோங்க, காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நைஸாக அதை செஞ்சு சண்டேல இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி வச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட மீதியாகாமல் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்பைசினஸ் மட்டும்தான். நான் செஞ்சது வந்துட்டு 25 மிளகாய் சேர்த்துருந்தேன். விதையை எடுத்துகிட்டு கொஞ்சமாக காரமாக இருந்துச்சு, ஆனால் மற்றபடி ஓகே. உங்களுக்கு அந்தளவுக்கு காரமாக இருக்குது அப்படின்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எப்போவாவது சிக்கனை எப்போவுமே குழம்பே வைக்கிறோம், எப்போவுமே ஃப்ரையே பண்ணுறோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட் அண்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதில் வந்துட்டு வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்துட்டு சொல்கிறேன். ரொம்பவே சிம்பிள் அண்ட் சூப்பர். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. சிக்கன் பீசஸ் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா கிரேவிக்கு நல்லாயிருக்கும். மசாலா ஃபஸ்ட்டு உள்ளது வந்துட்டு கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. மிளகு சேர்க்கக்கூடாது. சோம்பு, சீரகம், வரமிளகா, வரமல்லி மறந்துட்டேன். வரமல்லி நல்லா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு சீரகமும் சேர்க்குறோம் அப்படின்னா வரமல்லி மட்டும் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பார்க்கவே நல்லா டெம்டிங்காக இருந்துச்சு. பசங்க கூட விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்படாமல் ஒரு சிக்கன் கிரேவி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னா இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி தான். உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டு இந்த கிரேவி வச்சோம் அப்படின்னாலும் காரசாரமாக தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி நைட்டுக்கு வந்துட்டு சப்பாத்தி போட்டுட்டு இந்த கிரேவி வச்சுருந்தேன். உண்மையிலேயே பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. சப்பாத்தி போட்டதுக்கப்புறம் தான் பிளானிங்கே. ஸோ உடனே சிக்கன் வாங்கிட்டு வந்து செஞ்சாச்சு. 2 டைம் நம்ம அரைக்கிறது செய்யணும். ஒரு டைம் வந்துட்டு அந்த இஞ்சி பூண்டு அரைச்சதுலேயே தேங்காவையும் கீனி போட்டு அரைச்சிக்கலாம். சிம்பிளாக ஒர்க்கு முடிஞ்சிடும். அதுவும் மண் சட்டியில் வச்சப்போ சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.